விஜயை தூக்கி ஜெயில்ல போடுங்க சார், மூன்று மாசமா ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. காவல் நிலையத்தில் vaishnavi பரபரப்பு புகார். தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் அரசியல் இயக்கமாகும் தமிழக வெற்றிக் கழகம் இப்பொழுது ஒரு புதிய சர்ச்சையில் ஒன்று சிக்கியுள்ளது. நடிகர் விஜய் தொடங்கிய இந்த கட்சியில் விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று அழைக்கப்படும் சமூக வலைதள அணியினர் தனிப்பட்ட முறையில் பெண்கள் மீது அவதூறு பரப்புவதாக குற்றச்சாட்டு ஒன்று எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் நடிகர் விஜய்க்கே நேரடியாக புகார் மனு அளித்துள்ளார் இளம்பெண் vaishnavi. இன்ஸ்டாகிராமில் பிரபலமானவர் ஆன vaishnavi விஜய் தொடங்கிய தவெக கட்சியின் தொடக்கத்தில் இருந்து கட்சி பணிகளில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் கட்சி நிர்வாகத்தில் ஏற்பட்ட விரக்தியின் காரணமாக மூன்று மாதங்களுக்கு முன்பு அவர் அதிலிருந்து விலகி தற்பொழுது திமுகவில் செயல்பட்டு வருகிறார். தவெகவில் விர்ச்சுவல் வாரியர்ஸ் எனப்படும் சமூக வலைதள அணியினர் தனது புகைப்படங்களை மார்பிங் செய்து ஆபாசமாக பரப்புவதாக குற்றம் ஒன்று சாட்டியுள்ளார். தனது குடும்பத்தினரையும் இலக்காக்கி அவதூறான பதிவுகள் பகிரப்பட்டும் நிலையில் இதுபோன்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கடந்த மூன்று மாதங்களாக தொடர்வதாகவும் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு கட்சித் தலைவர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்திருக்கிறார். விஜய் குறைந்தது கண்டன அறிக்கை வெளியிடுவார் என எதிர்பார்த்தேன். ஆனால் அது நடந்ததே இல்லை. vaishnavi தனது மனுவில் பத்திரமான அரசியல் சூழல் பெண்களுக்கு கிடைக்கவில்லை என்றதும் இளம் பெண்கள் அரசியலுக்குள் வர வேண்டும் அரசியலுக்குள் வர வேண்டும் என்று பெரிய கோஷத்தை தவெகவினர் ஆண்கள் மையமாக மாற்றி பெண்களை தவிர்க்க வேண்டும் சூழலை உருவாக்கி வருவதாகவும் வலியுறுத்தியுள்ளார். அவரது கூற்றில் வீட்டிலிருக்கும் பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகம் கொடுக்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார். ஆனால் இப்பொழுது இவர்கள் செய்யும் செயல்கள் பெண்களை மீண்டும் வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்கிறது. இந்த புகாரால் விஜய் தலைமையிலான தவெக கட்சியில் உள்ள சமூக வலைதள அணியின் செயல்பாடுகள் மீதான விமர்சனங்கள் தீவிரமாகியுள்ளன. vaishnaviயின் புகார் அரசியல் வட்டாரத்தில் விவாதங்களை எழுப்பியுள்ளது.